அமலாக்கத்துறையின் சோதனையில் ஸ்டாலினுக்கு சமரச அழைப்பா? tasmac முறைகேடு வழக்கில் பரபரப்பான தகவல்கள். தமிழ்நாட்டில் tasmac நிறுவனத்தில் பெரிய அளவிலான நிதி முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை மேற்கொண்ட சோதனைகள் மூலம் வெளிவந்துள்ளது. இந்த வழக்கில் முக்கியமான பாத்திரம் வகித்தவர் rithesh என கூறப்படுவதுடன் அவர் தற்பொழுது வெளிநாட்டுக்கு தப்பி சென்றிருப்பதோடு அவரது பின்னணியில் தீவிர விசாரணைகள் நடந்து வருகின்றன. இந்த சூழலில் tasmac முறைகேடு தொடர்பான விசாரணைகள் நேரடியாக முதல்வர் ஸ்டாலினின் குடும்பத்தை நோக்கி முன்னேறுவதாக அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பாக பேசப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு புறப்பட்டுள்ள செய்தி அரசியல் வட்டாரங்களில் மிகுந்த கவனத்தை ஈர்த்துள்ளது. இதனை முன்னிட்டு கடந்த காலத்தில் மறைந்த முதல்வர் கருணாநிதியின் மகள் கனிமொழி 2G spectrum வழக்கில் சிக்கிய போது அவர் டெல்லி சென்றிருந்தது நினைவுபடுத்தப்படுகிறது. அதுபோன்று தற்பொழுது tasmac வழக்கில் udhayanidhi stalin சிக்கலுக்கு உள்ளாகலாம் என்ற யூகத்தினால் ஸ்டாலின் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இதையடுத்து எதிர்க்கட்சியான அதிமுகவின் முன்னாள் முதல்வர் பழனிசாமி இந்த விவகாரத்தை சுட்டிக்காட்டி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இணைய வாசலிலும் ஸ்டாலின் வெள்ளை குடையுடன் டெல்லிக்கு போனாரா என்ற நக்கலான மீம்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பி வருகிறார்கள். அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகளில் rithesh, akash baskaran ஆகியோருக்கும் நேரடி தொடர்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளன. இதன் விளைவாக இந்த வழக்கில் உதயநிதி ஸ்டாலினுக்கும் சிக்கல் ஏற்படக்கூடும் என்ற கூறுகள் வலுந்து வருகின்றன. அதே நேரத்தில் அமலாக்கத்துறையின் தீவிர நடவடிக்கையால் இதுவரை பாஜகவை கண்டித்தவர்கள் கூட இப்பொழுது அமைதியை தேடி வருகிறார்கள். தற்பொழுது பாஜகவை விமர்சிக்க வேண்டாம் என்ற மறைமுக தோற்றம் திமுக தலைமையிலிருந்தே வெளிவந்துள்ளதாகவும் செய்திகள் பரவுகின்றன. முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு சென்ற இந்த பயணம் வழக்கை சமரசமாக முடிக்க முயற்சிகள் தொடங்கி இருக்கலாம் என்ற கருத்துக்களை ஊட்டியுள்ளது. tasmac முறைகேடு குறித்து அமலாக்கத்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் மத்திய அமைச்சர்களுக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் tasmac வழக்கில் பெருமளவு மோசடி நடைபெற்றுள்ளதாகவும் இயக்குனர் விசாகனின் வீட்டில் நடைபெற்ற சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இதையடுத்து அமலாக்கத்துறைக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க மத்திய அமைச்சர் நேரடி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பாஜக இந்த முறைகேடுகளை பொதுமக்கள் முன்னிலையில் கொண்டு வர தீவிரமாக செயல்பட்டு வருவதால் ஸ்டாலின் மேற்கொள்ளும் எந்த சமரச முயற்சியும் பலனளிக்காது என அரசியல் வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன.
ஸ்டாலின் டெல்லிக்கு சென்றிருப்பதை கண்டபோது இதுவரை உறுதியாக இருந்த அமைச்சர்களுக்கே தற்பொழுது பதட்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தங்களுக்காக அல்ல, மகனுக்காக டெல்லிக்கு என்ற எண்ணம் திமுகவின் உள் சுற்றிலும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது.